மாநிலங்களின் வளர்ச்சியில் அரசியல் கட்சியினருக்கும் பொறுப்புள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். உத்தரகண்ட் மாநிலம் ருத்ராபூரில் ஆயிரத்து இருநூற்றி எழுபத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பிலான அரசு திட்டங்களுக்கான பணிகளை தொடங்கி வைத்த அவர் முதலீட்டாளர்கள் மற்றும் தொழில் முனைவோருடன் கலந்துரையாடினார். அப்போது பேசிய அமித்ஷா, உத்தரகண்ட் போன்ற சிறு மாநிலங்கள் முன்னேறாவிட்டால் நாடு வளர்ச்சியடைய முடியாது என கூறினார். சிறிய மாநிலங்கள் மற்றும் கிழக்கு பகுதி மாநிலங்களின் வளர்ச்சியில் மத்திய அரசு கூடுதல் கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். உத்தரகண்ட் மாநிலத்தில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டின் மூலம் எண்பத்தி ஓர் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இம்மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கும் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் ஏராளமான மசோதாக்கள் நிறைவேற்றப்பட உள்ளதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் நரேந்திர மோடியால் தொடங்கப்பட்ட திறன் இந்தியா திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே அறுபத்தி மூன்று லட்சம் பேர் திறன் மேம்பாட்டு பயிற்சி பெற்றுள்ளதாக கூறினார். இந்த பயிற்சி முற்றிலும் இலவசம் என்றும் இதை பெறுபவர்கள் எந்த கட்டணமும் செலுத்த தேவையில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த திட்டத்தின் கீழ் ஒன்பது மாதங்களில் பதினேழு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் தேசிய நலன் சார்ந்த பிரச்சினைகளுக்கு அனைத்து கட்சிகளும் முக்கியத்துவம் அளிப்பார்கள் என்றும் அமைச்சர் பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்தார். மக்களின் வரிப்பணத்தை சூறையாடியவர்களுக்கு மத்திய அரசை குறை கூற தகுதியில்லை என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக எம்பிக்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய அரசு குறித்து வெறுப்பு அரசியல் பேசி தீர்மானம் நிறைவேற்றியுள்ளதாக கூறியுள்ளார். ஒவ்வொரு பிரச்சனையிலும் மத்திய அரசு மீது பழி போட்டு தப்பித்துக் கொள்ளலாம் என முதலமைச்சர் எண்ணுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்திற்கு மத்திய அரசு எந்த நிதியை வழங்கவில்லை என நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பலமுறை கேள்வி எழுப்பியுள்ளதாகவும், ஆனால் திமுக அரசிடமிருந்து இதற்கு பதில் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு தமிழகத்திற்கு பதினோரு லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான நிதி வழங்கியுள்ளதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த நிதியை பயன்படுத்தி தமிழகத்தில் நிறைவேற்றப்பட்ட மக்கள் நலத்திட்டங்கள் எவை என்று மத்திய இணையமைச்சர் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் சொத்து வரி, மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் அஇஅதிமுக பாஜக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். உடல்நலக் குறைவால் காணமான முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் மூத்த மகனும் புகழ்பெறும் நடிகருமான மு க முத்துவின் உடல் பல்வேறு தரப்பினரின் அஞ்சலிக்கு பின்னர் சென்னை பெசன்ட் நகர் மின் மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. பிள்ளையோ பிள்ளை, பூக்காரி, அணையா விளக்கு ஆகிய திரைப்படங்கள் வாயிலாக ரசிகர்கள் மத்தியில் நீங்கா இடம் பிடித்தவர் மு க முத்து.
பணி நிரந்தரம் செய்யக்கோரி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பகுதி நேர ஆசிரியர்களுக்கு விரைவில் நல்ல செய்தி வரும் என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளிகளில் பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்கள் கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு முதல் பணியாற்றி வருகின்றனர். திமுக தேர்தல் வாக்குறுதிப்படி பணி நிரந்தரம் செய்யக்கோரி பகுதி நேர சிறப்பு ஆசிரியர் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் காலவரையற்ற போராட்டம் நுங்கம்பாக்கம் டிபிஐ வளாகம் அருகே கடந்த எட்டாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டம் பனிரெண்டாவது நாளாக நீடித்து வரும் நிலையில் தஞ்சாவூரில் செய்தியாளர்களிடம் பேசிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், பகுதி நேர ஆசிரியர்களின் கோரிக்கை முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் விரைவில் நல்ல செய்தி வரும் எனவும் தெரிவித்துள்ளார். வரவிருக்கும் சீனியர் மகளிர் தேசிய பயிற்சி முகாமிற்காக நாற்பது பேர் கொண்ட வீராங்கனைகள் பட்டியலை ஹாக்கி இந்தியா அறிவித்துள்ளது. பெங்களூருவில் ஜூலை இருபத்தி ஒன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது வரை நடைபெறவிருக்கும் இந்த முகாம் இந்திய மகளிர் ஹாக்கி அணியின் அடுத்த கட்ட நகர்வுக்கு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த முகாம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி சீனாவின் ஹாங்சோ நகரில் தொடங்கவுள்ள மகளிர் ஆசிய கோப்பைக்கு இந்திய அணி தயாராவதற்கு உதவும் என ஹாக்கி இந்தியா அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த ஆசிய கோப்பை போட்டியானது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு எஃப்ஐஹெச் மகளிர் உலக கோப்பைக்கான நேரடி தகுதிச் சுற்றாக செயல்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் சாம்பியன் பட்டம் வெல்லும் அணி மட்டுமே உலக கோப்பைக்கு நேரடியாக தகுதி பெறும் என்பதால் இந்த பயிற்சி முகாம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது.